அவையோர் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் தொடர்ந்து ஆஹ் ஆஹ் இந்த பனைத்தொழில் செய்யும் ஆஹ் எங்களையும் என்னையும் ஆஹ் பாண்டியன் பனையேறி அவர்களையும் ஆஹ் இந்த அவைக்கு அழைக்கும் எங்களுடன் இணைந்து பல பணிகளையும் செய்து வரும் ஆஹ் கார்த்திக் அவர்களுக்கும் ஆஹ் அனார்கலி அம்மா அவர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவையோர் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் என்னுடைய பெயர் மனோஜ்குமார். ஆஹ் நான் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் வாழ்ந்து வருகிறேன். கடந்த எட்டு ஆண்டுகளா பனை சார்ந்த செயல்பாடுகளில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்கேன். கடந்த ஆண்டு நம்ம பனையை பற்றி என்னென்ன செயல்பாடுகள் செய்யறோம், அதுல என்ன மாதிரியான கருத்து வச்சு நம்ம செயல்பட்டு வந்துட்டு இருக்கோம், ஆஹ் என்ன மாதிரியான பொருட்கள் நம்ம செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பத்தி பேசியிருந்தோம். இந்த முறை நம்ம அந்த செயல்பாடுகளின் மூலமா நம்ம பெற்ற அனுபவத்திலிருந்து நம்ம மரபு வழி வந்த ஒரு பனைத்தொழில் அப்படிங்கிறத நமக்கு என்ன கருத்தை கொடுத்துச்சு அப்படிங்கிறத பத்தி கலந்துக்கலாம் அப்படின்னு விருப்பப்படுறேன். ஆஹ் இதுல நான் என்னோட திரையை பகிர்றேன். நாங்க சாரோலை குழு அப்படிங்கிற குழுவா இணைஞ்சு வேலை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். ஆஹ் இது வந்து பனை ஓலையில பொருட்கள் செய்யறது மட்டும்தான் எங்களோட வேலையா இருக்குது. ஆஹ் இதுல வந்து முக்கியமா கருத்தா நம்ம குருத்து அப்படிங்கிற குருத்து ஓலையை தவிர்க்கிறோம். ஆஹ் சாரோலை அப்படிங்கிற ஒரு வகையான ஓலையை பயன்படுத்துறதுனால நம்ம வந்து அதே அடையாளத்துல இயங்கிட்டு வந்துட்டு இருக்கோம். பொதுவாகவே நம்ம வந்து அதிகமா செயல்படுறதுல தான் விருப்பப்படுறோம். அதனால பேச்சுகள் வந்து அதிகமா இருக்காது, அதுல நாட்டமும் இல்லாம தான் இருக்கும். இருந்தாலும் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அப்படிங்கிறத உணர்ந்துகிட்டோம். ஆஹ் வள்ளுவர் வந்து ஒரு இடத்துல செவியின் சுவை உணரா வாயுணர்வின் மாக்கள் அப்படின்ட்டு சிந்திக்காத மக்களை வந்து சாடுறாரு. அந்த மாதிரி மக்கள் நிறைந்த இந்த உலகத்துல சிந்திக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த அவையில கூடியிருக்கிற உங்கள் அனைவரையோடையும் கொஞ்ச நேரம் பேசணும், கலந்துரையாடணும் அப்படிங்கிறதுல ரொம்ப மிக்கவே மகிழ்ச்சி. நம்ம இறை தந்த தமிழும் தமிழின் தமிழ் வளர்த்த மரபும் அந்த மரபின் வழி வந்த பனையும் அதன் மூலமான தொழிலும் அப்படிங்கிறதா இன்னைய தலைப்பா ஆஹ் எடுத்திருக்கோம். இதுல வந்து யோகத்தை சிந்திக்கும் மனிதர்கள் நிறைந்த இந்த அவையில் தொழில் அப்படிங்கிறத பத்தி நம்ம என்ன பேச வேண்டியிருக்கு, அதனோட தேவை என்ன, முதல்ல தொழில் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பத்தின கேள்வி எனக்குள்ளேயும் எழுந்துச்சு. அப்படிங்கும்போது இந்த தமிழ் கூறும் நல்ல உலகத்துல தொழில் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது நிறைய இடத்துல நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அப்படி ஒரு இடம் ஆஹ் திருக்குறள்ல பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வா செய்தொழில் வேற்றுமையான் அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்ற சொல்றாரு. இந்த இடத்துல பிறப்பு அப்படிங்கிறது எல்லா உயிருக்கும் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்ற இடத்துல அது உண்டுனும் சிறப்புங்கிறது உன் ஒவ்வாது அப்படின்னு சொல்றாரு. ஒன்று ஒன்று அன்று அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம் அதுல இருந்து. அப்படின்னா சிறப்பு அப்படிங்கிறது இருக்குது, செய்து தொழிலால ஏற்படும் வேற்றுமையால் சிறப்பு இருக்குது, அது ஒவ்வாது அப்படிங்கிறது அவர் சொல்ல வந்த கருத்து. அப்ப இங்க செய்தொழில் அப்படிங்கிறது நம்ம என்னன்னு புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒவ்வொரு உயிரும் ஒரு தொழில் தொழில்படுது. அந்த தொழில் வந்து ஒவ்வொரு உயிருக்கும் வேறுபாடா இருக்குது அப்படிங்கிறத கருத்தை நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். இன்னும் நம்ம பெரும்பாலும் எல்லாருமே தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கிறது இறையின் ஐந்து தொழில்கள் அப்படின்ட்டு நம்ம கேள்விப்பட்டுக்கிறோம். அப்படின்னா படைத்தல், காத்தல், மறைத்தல், அருளல், அழித்தல். எப்படி இந்த ஐந்து தொழில்கள், அதாவது இறை இறைக்கும் ஒரு தொழில் தொழில் அப்படின்ட்டு ஒண்ணு இருக்கு அப்படின்னா, இங்க தொழில் அப்படிங்கிறது சாதாரணமா மனிதர்கள் வந்து தங்களோட பொருளாதாரத்தை ஈட்டுறதுக்காக செய்யும் தொழில்களை பத்தி இல்ல. தொழில் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு முதன்மையான காரணம் இருக்குது, அதுக்கான முதன்மையான பொருள் இருக்குது. அதை தான் இப்ப நம்ம தேடுறோம். இதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கும்போது ஆஹ் நம்ம தொல்காப்பியத்துல உயிரின் உயிர் வகைப்பா வகைமை அப்படிங்கிற இடத்துல வந்து ஆஹ் தொல்காப்பியர் வந்து ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே அப்படின்ட்டு ஆரம்பிக்கிறாரு. உற்றறிவதுனா தொடுதல், தொடுதல் மூலமா ஆஹ் உணர்ந்த உணர்றது. அடுத்தது மூக்கு, அடுத்தது நாக்கு, அடுத்தது கண்ணு, அடுத்தது செவி, அடுத்தது ஆறாவதா மனம் அப்படின்னு சொல்றாரு. இந்த இந்த படிநிலைகளை நம்ம வந்து எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, முதல்ல ஓரறிவுடைய உயிர்கள் பிறக்குது. அது வந்து இந்த சூழலையும் அது சுத்தி இருக்கிற எல்லாத்தையும் அந்த ஒரு அறிவு மூலமா உள்வாங்கிக்குது. அது நிறைவடைஞ்சு ரெண்டாவது அறிவு, மூணாவது அறிவு, அப்படி நிறைவடைந்து ஆறாவது அறிவு மனநேன்னு சொல்றாரு. அந்த இடத்துல அவற்றோடு, அதாவது அஞ்சு அறிவுகளையும் கொண்டு ஆறாவது அறிவை பெற்ற மனிதர்கள் அப்படிங்கிற வகையில அவர் சொல்றாரு. இந்த இடத்துல அப்ப ஒன்றறிவு அப்படின்னா அதோட தொழில் படு படுதல் என்ன அப்படின்னா, ஒரு மரம் அப்படின்னு எடுத்துக்குவோம். ஒரு தாவர வகைகள் எல்லாமே ஒரு அறிவு உடைய வகை. அதுல அந்த மரம் தன்னோட சூழலை, தன்னோட தன்னோட சூழல்ல இருக்கிற வெப்பத்தை, அதுல இருக்கிற நீரை, அதுல இருக்கிற காற்றை, இது எல்லாத்தையுமே உள்வாங்குது. தன்மையில் மோதுற மோதுற மற்ற உயிரினங்களையும் அந்த உண அந்த உற்றறிவு மூலமா உள்வாங்குது. இந்த வகையில அதே மாதிரி ரெண்டாவது அறிவு, மூணாவது அறிவு, இது எல்லாமே நடக்குது அப்படின்னா ஒவ்வொன்றும் தன்னோட சிந்தனையில் வளர்ச்சி பெறுது அப்படிங்கிறத நம்ம வந்து இங்க புரிஞ்சுக்கலாம். அந்த சிந்தனையில் வளர்ச்சி அதை நோக்கி நகர்றதுதான் ஒவ்வொரு உயிரோடையும் ஒரு தொழிலா இருக்குது. அப்ப மனிதர்களுக்கும் அதேதான், நம்ம நம்ம சிந்தனைகளை மேம்படணும், சிந்தனை வளர்ச்சி அடையணும், அதை நோக்கின ஒரு செயல்பாடு தான் வந்து தொழில் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கலாம். ஆஹ் இது சிந்தனை வளர்ச்சி அப்படிங்கிறது நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு எளிமையா இன்னைக்கு நவீன அறிவியல், நவீன அறிவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அது என்ன செய்யுது அப்படின்னா, ஒரு கொசு அப்படிங்கிற ஒரு சின்ன உயிரை உயிருக்கு பல விஷயங்களை தெளிக்குது. தெளிச்சு அதை கொன் கொல்றேன் அப்படின்ட்டு முயற்சி முயற்சி பண்றாங்க. அது என்ன ஆகுதுன்னா, நம்ம நல்லா கவனிச்சோம்னா மருந்து தெளிச்சு அடுத்த அடுத்த தலைமுறை கொசுக்கள் வந்து வீரியம் அடையுது. இது நம்ம பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம், நமக்கு தெளிவாகவும் தெரியுது.
இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா, எப்படி வந்து அது வீரியம் அடையுது? சாதாரணமா இந்த நவீன அறிவு சொல்றது, ஒரு கொசு வந்து மருந்தளிக்கப்பட்டுச்சு, அந்த அந்த நஞ்சு தெளிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அந்த கொசு தப்பி பிழைத்தது வந்து தன்னை தகவமைச்சுக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது அப்படி அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பை விட, ஆஹ் அதாவது ஒவ்வொரு உயிருக்கும், பிறந்த ஒவ்வொரு உயிருக்கும் சிந்தனை இருக்குது. அந்த கொசு அந்த ஒரு நஞ்சு தெளிக்கப்பட்டு அது இறக்கும் தருவாயில் அதோட சிந்தனையில ஆன பதிவு தான் அடுத்த பிறப்பு எடுக்கும்போது அது வந்து தன்னை மேம்படுத்திக்கிட்டு வீரியமா வந்து ஆஹ் வெளி வெளிப்படுது. அந்த உள்வாங்கிக்கிறது தான் அந்த சூழலை அந்த நேரத்துல அது எப்படி உள்வாங்கிக்குது அப்படிங்கிறது தான் வந்து அதோட சிந்தனையில இருக்குது. அந்த சிந்தனை தான் அடுத்த பிறப்பு எடுக்கும்போது அது வீரியமா வருது. இந்த வகையில சிந்தனை வளர்ச்சி அப்படிங்கிறது தான் ஒரு தொழில்படுதல் ஆஹ் இங்க உலகத்துல இருக்கிற உயிர்களுக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். மனிதர்கள் அதை தவிர, அதாவது இப்ப ஐந்து அறிவு உள்ள எல்லா உயிர்களும் அதுக்கான குறிப்பிட்ட எல்லைகளை தாண்டி வர முடியாது. ஆஹ் ஆனா மனம் அப்படிங்கிற ஒண்ணு வளர்ச்சி அடையாத நிலையில அவங்களுக்கு எல்லாம் இருக்கு. ஆஹ் ஆறு அறிவு படைத்த மனிதன் அப்படிங்கும் போதே மனம் வளர்ச்சி அடைந்த நிலையில நம்ம இருக்கோம். ஆஹ் இந்த நிலையில நம்ம அதிக அதிகபட்சமா மற்ற உயிர்களினும் காட்டிலும் நம்ம அதிகபட்சமா உள்வாங்க வேண்டியது இருக்கு சூழலை. அதுதான் நம்மள சிந்தனை வளர்ச்சியை நோக்கி எடுத்துட்டு போகும். அப்ப அப்படி ஒரு மனிதன் வந்து சிந்தனை சிந்திக்கணும் அப்படின்னாவே அவன் இயங்க வேண்டியிருக்கு. ஒரு மரம்னா அது வந்து அசையாத ஒரு உயிரினம், அது ஒரு இடத்துல இருந்தாகணும். அதுக்கப்புறம் அசைவனம் இருக்குது. இந்த மாதிரி மனிதன் உச்சபட்சமா இருக்கும்போது அவன் உலகத்தில் இருக்கிற எல்லா சூழல்களையும் உள்வாங்கிறதுக்கான ஆஹ் வழியோடு படைக்கப்பட்டிருக்கிறான். அப்ப இயங்குறதுக்கான ஒரே ஒரு வழி என்னன்னா மனிதர்கள் வந்து தொழிற்படணும். இந்த காரணத்துக்காக மட்டுமே தான் வந்து ஆஹ் தொழிற்படுறாங்க. இப்ப சாதாரணமா இன்னைக்கு வந்து நம்ம குறிஞ்சி நிலத்திலிருந்து அடுத்தடுத்த கட்டமா வந்து மனித வளர்ச்சி, மனித இனம் வளர்ச்சி, நாகரிக வளர்ச்சி எல்லாம் இருந்துச்சு அப்படின்னு நம்ம பாக்குறோம். அப்படி பார்க்கும்போது தொழிற்படுதல் அப்படிங்கிறது ஒரு உணவுக்காக அப்படிங்கிறத இருந்திருக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லை. வாய்ப்பு இல்லைன்னா அது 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 மட்டும் இல் அப்படின்னு சொல்ல முடியாது. தான் வந்து ஒரு இயங்கணும் அப்படின்னா அதுதான் வந்து தொழிற்படுதல். ஆஹ் தன்னை இயக்கிறதுக்காக ஒரு தொழில் செய்யறோம் அப்படிங்கிறது தான். இப்ப ஏன் ஒரு மனிதன் சமைக்க ஆரம்பிச்சான் அப்படின்னா அவனுக்கு வந்து பழ மத்த உணவுகள் கிடைக்காம இல்லை, பழங்களோ இல்ல மத்த இதுக்கு முன்னாடி மனித பிறவிக்கு முன்னாடி இருந்த பிறப்பு என்னென்னலாம் சாப்பிட்டாங்களோ அதெல்லாம் கிடைக்காம இல்லை. அந்த சிந்தனை வளர்ச்சி தான் அவனை வந்து சமைக்க ஆரம்பி சமைக்க தூண்டிச்சு சமைக்கிறான். அதே போலத்தான் இந்த சிந்தனை வளர்ச்சியை தூண்டுறதுக்காக அவன் வந்து ஒரு தொழில ஈடுபடுறான். ஒரு தொழில் அப்படின்னாவே அது வந்து ஒரு ஆக்கத்தோடு இருக்கணும். ஆஹ் ஆக்கம் இல்லாத தொழில் வந்து அது அழிவு அப்படின்னு தானே நம்ம எடுத்துக்க முடியும். அப்ப நம்மளை சுத்தி இன்னைக்கு வந்து நவீன அறிவு கொடுத்த இந்த தொழில்கள் மனிதர்கள் செஞ்சுட்டு இருக்கிற தன்னோட ஆஹ் வாழ்வாதாரத்துக்காகவும் பொருளாதாரத்துக்காகவும் செஞ்சுட்டு இருக்கிற இந்த தொழில்கள் எல்லாம் ஆக்கம் தருவனவா அப்படின்னு நம்ம சிந்திக்கணும். ஆஹ்.
சாதாரணமா ஆஹ் ஆக்கம் இல்லாதது அப்படிங்கிறது எதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம்னா, இப்ப ஒரு கொசுவை வந்து எனக்கு தொந்தரவு பண்ற ஒரு உயிரினம் அப்படின்னே எடுத்துக்கிட்டாலுமே அதை விரட்டுறதான ஒரு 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 மனிதாபிமானமான ஒரு அடிப்படை ஒரு அன்பு. அதை விட்டுட்டு நம்ம அதை அழிக்கிறோம்னு சொல்லி நம்ம வந்து அதுல தெளிக்கிறது, விஷங்களை தெளிக்கிறதெல்லாம் நம்ம உணவுல நாமளே வந்து நஞ்ச வச்சுக்கிறதுக்கு சமமா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான சிந்தனை சிந்தனையே வந்து நமக்கு அழிவை கொடுக்குது. அது ஆக்கம் தரமா தருவதாக இல்லை இல்லையா? ஆஹ் பனை அப்ப அப்ப நம்ம மரபு தொழில்கள்லாம் எப்படி ஆக்கம் தருது அப்படி அப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்னா, பனை அப்படிங்கிற ஒரு மரபு தொழில் நாம எடுத்துப்போம். ஆஹ் ஒரு எடுத்துக்காட்டுக்காக ஒண்ணு சொல்றேன். ஆஹ் ப தென்னையிலையும் பனையிலையும் இந்த ஈர்க்கு இருக்கும். ஆஹ் ஓலைகளுக்கு மத்தியில ஈர்க்கு இருக்கும். அந்த ஈர்க்க மட்டும் தனியா எடுத்து தொடப்பமா செய்யறவங்க இருக்காங்க. அவங்க சாதாரணமா ஒரு நாளைக்கு அவங்களுக்கு பக்கத்துலயே கிடைக்கிற நீரை தெளிச்சு அதை பதப்படுத்தி அதை வந்து உரிச்சு அதை கட்டு போட்டு விற்கிறாங்க, விற்பனை பண்றாங்க. இது அவங்களுக்கான வாழ்வாதாரமா இருக்குது. இந்த வேலையவே ஒரு மெஷின்ல கொண்டு போய் நம்ம செய்யறோம், ஒரு இயந்திரத்துல போடுறோம் அப்படின்னா, அந்த ஒருத்தர் செய்யற, ஒரு மனிதர் செய்யற வேலைய ஒரு இயந்திரம் அப்படிங்கிறது ஒரு ஒரு மணி நேரத்துல, ஒரு நாள் செய்யற வேலையை ஒரு மணி நேரத்துல கூட முடிச்சிடும். இங்க ஆக்கம் அப்படிங்கிறது என்னன்னு பார்க்கணும். இப்ப நம்ம ஆஹ் இயங்குதல்னு பார்த்தோம். அந்த இயக்கத்துல இருந்து இயக்கம்ங்கிறது ஆக்கப்பூர்வமா இருக்கணும். இங்க அந்த ஒரு உயிர், மனிதர் அப்படிங்கிற ஒரு உயிர் வாழுது, வாழ வாழ வாய்ப்பு இருக்குது அங்க. இப்ப அந்த வேலையை அவர் செய்யும் போது ஆஹ் அடுத்ததா இப்போ ஒருவேளை அந்த செய்யப்பட்ட பொருள் வந்து தன்னோட பயன்பாட்டை முடிச்ச பிறகு அது வந்து மக் மண்ணுல போட்டா மக்கி போயிருது முழுக்க. அப்ப அது அடுத்த இயக்கத்துக்கு போயிருது, அந்த பொருளும் சேர்ந்து அடுத்த இயக்கத்துக்கு போயிருது. இதுதான் வந்து நம்ம வந்து ஆக்கம்னு சொல்றோம். ஒரு பொருள். ஆனா இதே ஒரு நீங்க ஒரு இயந்திரத்துல செய்யற வேலை இந்த மாதிரியா இருக்காது. இப்ப ஒரு நெல்மணியை போட்டா ஓராயிரம் நெல்மணி நமக்கு அதுல இருந்து விளையுது. ஒரு அஞ்சு கிலோ நெகிழி அந்த பருப்பு மாதிரி இருக்கும், அதுல அதை போட்டா ஒரு நாலரை கிலோ தான் வந்து அது என்ன ஆக்கப்படுதோ அது கிடைக்கும். அப்ப இந்த தொழில்நுட்பங்கள் எல்லாமே வந்து அழிவை நோக்கி தான் நம்மளை கொண்டு கொண்டு போயிட்டு இருக்கு. நம்ம ஆக்கத்தை நோக்கி நம்மளை கொண்டு போகிறதே இல்லை அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். இப்ப நம்ம வந்து ஒரு மனிதர் வந்து தொழில் தொழில் படுறாரு அப்படின்னா அவ அது எது எதுக்காக தொழில் படணும், அதன் அதுல என்னென்னலாம் விளையும் அப்படின்னா, ஒரு எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதுக்கான விளைவுகள் இருக்கும். அதை நாம யாருமே தவிர்க்க முடியாது. ஆஹ் ஒரு தொழில் படும்போது அதில் ஒவ்வொருத்தரோட தன் தன்னோட தனி இயல்புகள், தனித்திறன்கள் வெளிப்படும். ஆஹ் ஒரு நிலையா ஒரு தொழில ஈடுபட்டு வரும்போது அந்த திறன்கள் வெளிப்படும். அந்த திறன்கள் வெளிப்படணும். அதை அதன் மூலமா தன்னோட இயல்புகள் என்ன அப்படிங்கிறத ஒரு மனிதர் புரிஞ்சுக்கணும். அந்த இயல்புகள் தன்னோட இயல்புகளை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இந்த சூழல்களை உள்வாங்கணும். அப்படிங்கிறதான் வந்து இந்த தொழில் படுறதுக்கான ஒரு அடிப்படை ஆஹ் ஆஹ் காரணமாவே இருக்குது. இதுதான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆஹ் இப்ப ஓலைகள்ல இருந்து மட்டைகள் இருந்து பனையோட சேர்ந்து நம்ம செயல்படும் போதும் ஆஹ் அதன் மூலமா நம்ம புரிஞ்சுக்கிற கருத்துக்கள், ஆஹ் தொழிற்படணும் அப்படின்னா ஒரு மனிதர் அப்படின்னாவே ஒரு உடல் அப்படின்னாவே அடிப்படையில அது தொழிற்படணும், இயங்கணும். இயங்காத எந்த ஒரு பொருட்களுமே வந்து இந்த அண்டத்திலேயே நிலைக்காது. அதுதான் ஆஹ் கருத்து நம்ம புரிஞ்சுக்கிட்டதும். அண்டமும் பிண்டமும் ஒண்ணுதான் அப்படிங்கிற வகையில இயங்காத எந்த பொருளுமே இருக்காதுன்னா மனிதரோட உடல் உடலும் இருக்காது. அதுக்காகவே மனிதர்கள் வந்து தன்னோட சூழலுக்கு தகுந்த மாதிரி தன்னோட வேலைகளை அஹ் இயக்கத்தை அமைச்சுக்கிறாங்க. அது அவங்க வீட்டை பராமரிக்கிறதுல இருந்து ஒரு ஒரு பொருளாதாரத்துக்காக செய்யற வேலையா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் நம்ம திருவிழாக்கள் ஆகட்டும் இல்ல பண்டிகைகள் ஆகட்டும் எதுவா எதுவானாலும் நம்ம எடுத்துக்கலாம். எல்லாமே ஒரு உடல் உழைப்பு அங்க இருக்கும். அது ஒரு இயக்கத்துக்கான ஒரு இடமா தான் இருக்குது எல்லா இடத்துலயுமே. எங்கெங்கெல்லாம் நம்ம ஓய்வா உட்காரமோ அந்த இடத்த எல்லாமே நம்ம வந்து இயக்கமா வந்து நிறைச்சிட்டு வந்துட்டு இருக்கோம். இதுதான் இப்படித்தான் மனிதர்கள் பண்பட்டிருக்காங்கிறதையும் பாக்குறோம் நம்ம. இப்ப நம்ம பனை தொழில்ல ஆஹ் நமக்கான சில ஒரு குறிப்பிட்ட கருத்துக்கள் இந்த தமிழும் இந்த மரபும் நமக்கு கொடுத்துருக்குது. அது என்னங்கிறத சுருங்க குறிப்பிடணும்னு விருப்பப்படுறேன். இதுல வந்து குருத்தை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப குருத்து அப்படிங்கிறது ஒரு துளிர் எப்படி வந்து முளைவிட்டு வருதோ அதை கிள்ளினோம்னா அந்த செடி எப்படி பட்டு போயிருமோ அது போலதான் இந்த குருத்து அப்படிங்கிறதும். அந்த குருத்துங்கிறத இன்னைய இன்னைக்கு வந்து அது ரொம்ப எளிமையா இருக்கும். அரசோட பல திட்டங்கள் அதன் மூலமா நடந்துட்டு இருக்குது. இந்த பல காரணங்களுக்காக குருத்தை வந்து எல்லாரும் பயன்படுத்தினாலுமே ஒரு மூலம் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடிப்படை ஒரு மதிப்போட நம்ம அதை அதை அணுகணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஆஹ் முதன்மையான ஒரு நோக்கம், சாரோலை குழுவோட நோக்கம். அந்த வகையில குரு குருத்துங்க பயன்பாடை நம்ம இல்லை தவிர்த்துடுறோம். ரெண்டாவதா சாயம் போடுறது. எல்லாத்துக்குமே இன்னைக்கு வந்து எல்லாமே எங்க பார்த்தாலுமே கண்ணை கவரணும் அப்படிங்கிற ஒரு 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 மனநோய்க்கே கூட நம்ம போயிட்டுன்னு சொல்லலாம். இன்னைக்கு சாலை ஓரத்துல நம்ம நடந்து போறோம் அப்படின்னா தெருவிளக்குகளோட வெளிச்சத்தை விட சாலைக்கு பக்கத்துல இருக்கிற கடைகளின் வெளிச்சம், அங்க இருக்கிற விளம்பரங்களின் வெளிச்சங்கள் ரொம்பவே அதிகமா இருக்கு. இந்த மாதிரி தொடர்ச்சியா இந்த வண்ணங்களையும் இந்த வந்து ஈர்க்கும் வகையில் இருக்கிற ஒளிகளையும் நம்ம பார்த்து பார்த்து நம்ம கண்களும் மரத்து போய்கிட்டே இருக்கு. இந்த நிலை வந்து ச பனையிலையும் இருக்கு. பனை ஓலைகள்லையும் இந்த குருத்தோலைங்கிறதையே முக்கியமா பயன்படுத்துறது சாயங்கள் ஏற்றதுக்காக, ஏற்றதுக்கு சௌகரியமா இருக்கு அப்படிங்கிறதுனாலதான். ஆஹ் ஆனா அது இல்லாம சாரோலைகள் அப்படிங்கிறது மிகவும் ஆஹ் ரொம்ப உறுதியான பொருளாகவும் நம்ம இருக்குது. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா ஆஹ் நம்ம காதோலைகள்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆஹ் வயதுல பெரியவங்க எல்லாம் காதுல இருக்கிற அந்த துளைய வந்து பெரிதுபடுத்துறதுக்காக ஓலைகளை ரொம்ப சின்னதா சுருட்டி உள்ள வச்சிருப்பாங்க. அது என்ன பண்ணும்னா அந்த காதோட தோலை கிழிச்சிடாது, அந்த அளவுக்கு அது உறுதியாவும் இருக்காது. அதே நேரத்துல அதை வந்து தள்ளிக்கிட்டே இருக்கும். தேவையான அளவுக்கு ரொம்ப மென்மையான ஒரு அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்கும் பயன்படுது ஓலை. ஆஹ் அது ஆஹ் கமலை இறக்குறத இறைக்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். மாடுகளை வச்சு கிணற்றுல இருந்து ஒரு பெரிய பாத்திரத்தை மூலமா மேல தூக்கிட்டு வருவாங்க ஆஹ் நீரை. அந்த அந்த அதுக்கு பேர் தான் கமலை. அது கமலம், தாமரை வடிவத்தில் இருக்கிறதுனால அது கமலை அப்படின்னு சொல்றாங்க. அந்த கமலைகள் கூட ஓலைகளாலையும் அதன் பனை நார்களாலையும் பின்னப்பட்டு பயன்படுத்தப்பட்டிருக்குது. இன்னைக்கும் அது மாதிரியான பொருட்கள் நம்ம பார்க்க முடியுது. அப்ப அவ்வளவு மென்மையான ஒரு ஓலையில் இருக்க ஓலையோட தன்மையையும் வன்மையான தன்மையையும் புரிஞ்சுகிட்ட இந்த மரபு தான் தனக்கான ம வழிகளை அந்த மரபுலயே பழக்க வழக்கங்களா ஆஹ் வச்சிருந்திருக்கு, கொள்கைகளா வச்சிருந்திருக்கு. ஆஹ் இப்படி அருமையான ஒரு பனை ஓலையில நம்ம சாயத்தை ஏற்றுறது நம்ம உணவுல உப்பு உப்புக்கு பதிலா கொஞ்சம் நஞ்சை சேர்த்திக்கிற மாதிரி நாங்க உணர்றோம். அந்த காரணத்தினாலதான் எங்களோட பயன்பாட்டுக்காகவே நாங்க வந்து ஆஹ் சாயங்கள் இல்லாம பயன்படுத்த ஆரம்பிச்சோம். அது மக்கள்கிட்டயும் வரவேற்பு இருக்கு. ஏன்னா ஒரு இயல்பான ஒரு பொருளை கண்டிப்பா விரும்புற மக்கள் இருக்காங்க. அவங்கள நாங்க தேடி அடையிறதா எங்களோட முதன்மையான பணியாவும் இருக்கு. இரண்டாவது இந்த மர முடைதல் அப்படின்னு முடைதல் அப்படிங்கிற ஒரு முறை, இதுவும் மரபு வழிபட்ட முறை. இதுலயே இரண்டு மூன்று வகைகள் இருக்கு. நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி ஆஹ் முடைதல்ங்கிற பின்னல்கள் முறை மாறும். இந்த முடைதல் மூலமா தான் வந்து ரொம்ப மென்மையான அஹ் காதோலை கூட வன்மையான கமலை அளவுக்கு ஆஹ் அதோட அந்த வன்மை தன்மையை பெறுது. இந்த மாதிரி நமக்கு தேவையான எல்லா பொருட்களையுமே நம்ம வடிவமைச்சுக்கிறதுக்கான மென்மை மென்மையான பொருட்களையும் பண்ண முடியும், வன்மையான பொருட்களையும் பண்ண முடியும். ஆஹ் அப்படிங்கிற ஒரு அருமையான ஒரு பொருள் தான் பனை ஓலை அப்படிங்கிறது. ஆஹ் மனிதர்கள் பொதுவாகவே வந்து சமூகமா ஒரு கூட்டமா இயங்க இயங்க இயங்குற இயல்புடையவங்க. ஆஹ் அப்படிங்கிற போது அது அந்த இயல்புலதான் நம்மளோட தொழிலும் அமையணும் அப்படிங்கிற நோக்கத்துல நாங்க ஒரு கூட்டமா குழுவா இயங்கிட்டு வந்துட்டு இருக்கோம். ஆஹ் நான் என்னோட ஊர் பெருந்துறை, ஈரோடு மாவட்டம். அந்த மாதிரி அரியலூர்ல ஒருத்தர், சென்னையில ஒருத்தர், திருத்தணியில ஒருத்தர், இந்த மாதிரி வெவ்வேறு இடங்கள்ல இருந்தும் நாங்க இயங்குறோம். எங்களுக்கான தனித்துவமான பொருட்களை செஞ்சுக்க முடியுது. நாங்க எல்லாரும் சேர்ந்து அதை விற்க முடியுது. ஆஹ் நாங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு குடும்பம். இந்த அமைப்புக்குள்ளதான் நம்ம இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விருப்பத்துல ஒரு சமூகமாகவும் இந்த ஒரு சாரோலை குழு அப்படிங்கிற வகையில இணைஞ்சு ப பணி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இதுல ஆஹ் நம்ம இந்த கருத்து எல்லாம் நம்ம எங்கிருந்து எடுக்கணும்? இன்னைக்கு வந்து நமக்கு நீர்னா என்ன, உணவுனா என்ன, ஆஹ் நமக்கு எப்படிப்பட்ட உடை நமக்கான உடை, ஆஹ் இந்த மாதிரி எந்த ஆஹ் எந்த ஒரு அடிப்படை விஷயங்களையுமே நமக்கு வந்து ஆஹ் தெளிவில்லாம இருக்கிற நிலை இருக்குது. ஆஹ் இது இந்த நிலைகளை வந்து தெளிவுபடுத்துறதுக்கு நம்ம எங்கேயுமே போக வேண்டியதில்லை. ஆஹ் அதாவது இப்ப ஒரு தமிழ் தமிழ் மொழி அல்லாதவர்களை அப்படின்னு சொன்னோம்னா அவங்கவுங்க மொழிகள் வந்து வெவ்வேறு மொழிகள் இருந்து கிளைத்த மொழிகள். அந்த மொழிகள்ல இந்த அளவுக்கு ஒரு ஆழங்கள் இல்லை, அதை புரிஞ்சுக்கிறதுக்கான சிரமங்கள் இருக்கு. ஆனா நம்ம கிட்ட தமிழ் அப்படிங்கிற ஒரு அருமையான மொழி இருக்கு. ஆஹ் இந்த மொழி எப்படி அருமை அப்படின்னா, இப்ப உனக்கு நமக்கு வந்து உணவுனா என்ன அப்படின்னு நமக்கு எனக்கு இன்னைக்கு தெரியல. நமக்கு அதை எப்படி சமைக்கணும் அப்படின்னு தெரியல. ஒரு உணவுக்கு அப்படின்னா ஒரு டெபினிஷன் ஒரு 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 வரியில விளக்கணும் அப்படின்னா, உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே அப்படின்னு சொல்றாரு தொல்காப்பியர். நிலமும் நீரும், நிலம் அப்படிங்கிறது உடல், அதாவது ஒரு உயிரோட உடல் தான், உடலும் அது அதோட சேர்ந்த நீரும் தான் வந்து நமக்கான உணவு அப்படிங்கிறத தெளிவா சொல்றாங்க. இன்னைக்கு நம்ம இந்த உணவுலயே வந்து தக்காளி அப்படிங்கிறது எங்கிருந்து வந்துச்சு, ஆஹ் பாவக்காய் எங்கிருந்து வந்துச்சு, புளியங்காய் எங்கிருந்து வந்துச்சு அப்படின்லாம் நம்ம நிறைய கேள்விகள் வருது. நமக்கு குழப் குழப்பம் குழப்பங்களாவே தான் இருக்குது பெரும்பாலும். நம்ம எதை எது எது நம்மளோடது அப்படிங்கிறத முதல்ல நம்ம கண்டுபிடிக்கிறதே சிரமமா இருக்கு. இந்த இடத்துல அதே தொல்காப்பியர் இன்னொரு எளிமையான விஷயத்த சொல்றாரு. என் நிலம் மருங்கினும் பூவும் புல்லும் வந்த நிலத்தில் பயத்த ஆகும். அப்படின்னா எந்த நிலத்திலிருந்து ஒரு பூ, அதாவது தாவரங்கள், தாவர வகைகள் வேற ஒரு நிலத்துக்கு வந்தாலும் அந்த நிலத்துக்கு தகுந்த மாதிரி அது தன்னை மாத்திக்குது, அந்த தன் நிலத்துக்கு தன் நிலத்தின் தன்மைக்கு தகுந்த மாதிரி அது தன்னை மாத்திக்குது அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த மாதிரி நமக்கு வாழ்க்கை தினசரி நம்மளுடைய நடைமுறைகளுக்கு தேவையான அறிவும் நமக்கு அண்டத்தை பற்றியான அறிவும் நம்ம தமிழ்ல எங்கேயும் எல்லா இடத்துலயும் விரவி கிடக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம சொல்ல முடியும். ரொம்ப எளிமையா சொல்லணும்னா அறம் செய்ய விரும்பு அப்படின்ட்டு ஒரு ஔவையாரோட ஒரு கருத்து. இதுல அவங்க வந்து சாதாரணமா அறம் செய், உணவில்லாதவங்களுக்கு உணவளின்னு சொல்லியிருக்கலாம், இல்ல எல்லாத்துக்கிட்டையும் அன்பு செலுத்துன்னு சொல்லியிருக்கலாம். அறம் செய்யின்னு கூட சொல்லல அவங்க, அறம் செய்ய விரும்பு அப்படின்னு சொல்றாங்கன்னா அந்த விரும்பு அப்படிங்க அப்படிங்கிறது இருக்கிற அந்த நுட்பத்தை தான் நம்ம கவனிக்கணும். இதுதான் வந்து தமிழின் சிறப்பா நம்ம பார்க்க. இது வந்து ஔவையார் அப்படின்ற ஒரு ஒருத்தங்களுக்கு தோணுனதோ ஆஹ் இல்ல தொல்காப்பியர் அப்படிங்கிற ஒருத்தருக்கு தோணுனோ கருத்தோ கிடையாது. தமிழ் அப்படிங்கிற சிந்தனை மரபுல இருந்து நம்ம பெறப்பட்ட, நமக்கு வந்து நம்மளை வந்து அடைஞ்ச கருத்து இது. ஆஹ் அப்படிங்கிற வகையில இப்ப அந்த விரும்பு அப்படிங்கிறது நம்ம மனசால விரும்புனா போதும். இதை ஒரு சின்ன குழந்தைங்க கூட நம்ம சொல்லி கொடுத்துட முடியும். எப் ஒரு விருப்பம் அப்படிங்கிறத மட்டும் நீ இந்த மனசுல வச்சுக்கிட்டா அது கண்டிப்பா ஒரு நாள் நிறைவடையும். அதுக்கான செயலை நம்ம நம்மளை செயல்படுத்தும் நம்ம உடம்பு மனசு அப்படிங்கிறத ஒரு ஒரு மூணே ஒரு சொற்களால வேற எந்த மொழியில சொல்லிட முடியும். அப்ப இத்தனை அருமையான தகவல்களையும் அறிவையும் உள்ளடக்கி வைத்திருக்கிற நம்ம தமிழ் மொழி, அதன் வழிவந்த இந்த மரபு தொழில்கள் பனை மட்டும் அல்லாது இப்ப நூற்பு, நெசவு இருக்குது, ஆஹ் கொள்ளு தொழில், தச்சு தொழில், இந்த மாதிரி எந்த தொழில்கள். நான் வந்து கொள்ளு போற்றை தொழில் ஆஹ் பண்ணியிருக்கிறேன், ஆஹ் நெசவு பண்ணியிருக்கிறேன், நூற்பு பண்ணியிருக்கேன். இந்த மாதிரியான எல்லா தொழில்கள்லையுமே வந்து நாம புரிஞ்சுக்கிறது அந்த நம்ம தமிழ் கூறும் இந்த கருத்துக்கள், இந்த எல்லா வகையான கருத்துக்களும் இயக்கம் இயக்கம் அப்படிங்கிற அடிப்படையில ஆஹ் இந்த கருத்துக்கள் எல்லாமே நமக்கு வந்து அடையுது. எல்லாத்துலயுமே ஒரு இதுவா பொதுவா இருக்குது.
ஆஹ் இந்த வகையில நம்ம ஒவ்வொருத்தருமே நம்மளோட மரபு சார்ந்த தொழில்களை ஆஹ் தேடணும். ஆஹ் நமக்கான திறன்களை அதுல அதன் மூலமா கண்டடையணும். நம்மளோட இயல்புகளை நம்ம புரிஞ்சுக்கணும். அதை நோக்கி நம்ம பயணிக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட விருப்பமும். ஆஹ் சாதாரணமா நம்ம வந்து ஆஹ் ஒரு செயலை செய்யலாம், ஆனா அதுக்கான பயனை எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பொத்தாம் பொதுவாகவும் ஆஹ் ஒரு அடிப்படையான ஒரு விஷயத்தை ஆழமா புரிஞ்சுக்காதனாலையும் சொல்றது. சொல்லுக சொல்லிற் பயனற்க அப்படின்ட்டு வள்ளுவர் சொல்றாரு அப்படின்னா, ஒரு சொல்லு சாதாரணமா நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய ஒரு சொல்லு கூட ஒரு பயனுள்ள சொல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை சிந்தனை தான் வந்து இங்க முக்கியம் அப்படிங்கிற நான். அந்த மாதிரி நம்ம ஒவ்வொருத்தரும் செய்யும் ஆஹ் சொல்லும் சொல் முதல் செய்யும் செயல் முதற்கொண்டு நம் தொழிற்படும் ஆஹ் தொழில் முதற்கொண்டு ஆஹ் ஒரு பயனுடையதா நம்ம மனிதர்களுக்கு மட்டுமல்லாது அனைத்து உயிர்களுக்குமே பயனுள்ளதா அது அமையணும் அப்படிங்கிறத கருத்துல வச்சுக்கிட்டு நம்ம முன்னகரணும் ஆஹ் அப்படிங்கிற விருப்பத்துல இந்த பொறுமையா இவ்வளவு நேரம் செவி மடுத்த அவையோர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.